வணக்கம் மக்களே! இன்னைக்கு நம்ம தோட்டத்தில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, லாஸ்ட் டைம் நம்ம வந்து அவரைக்காய் விதைச்சிருந்தோம் இல்லையா? நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. பார்க்கல அப்படின்னா நம்மளோட Manvasanai YouTube சேனலில் போய் நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த வீடியோ பார்த்துட்டு இந்த வீடியோ பாருங்கள், உங்களுக்கு வந்து ஒரு கண்டினியூஷன் கிடைக்கும். இப்போ தான் வந்து நம்ம ஆரம்பிச்சிருக்கோம் தோட்ட வேலைகள் எல்லாம். நிறையா செடி வந்து ஊன்றது, விதைக்கிறது அப்படின்னு இப்போ தான் வந்து ஆரம்பிச்சிருக்கோம். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் எல்லாமே நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஊன்றதுலேருந்து, அதை எப்படி வந்து மெயின்டைன் பண்ணணும் அப்படின்றதுலேருந்து, அது முளைச்சி வர்றதுலேருந்து, அதை காய் பறித்து குழம்பு வைக்கிறதுலேருந்து எல்லாத்தையும் நான் வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இது வந்து லாஸ்ட் டைம் நம்ம அவரைக்காய் போட்டிருந்தோம் இல்லையா, அது வந்து எவ்வளோ அழகாக முளைச்சிருக்கு பாருங்கள். பார்க்கவே செம்ம அழகாக இருக்குது. உங்கள் வீட்டில் உள்ள ஒரு சின்ன சின்ன பிள்ளைங்களாக இருந்தாலும் சரி, எல்லாரையுமே வந்து செடி ஊன்றதுக்கு பழக்குங்க. அது வந்து ஒரு ஹேபிட்டாக மாறும். ஒரு நல்ல விஷயம் இல்லையா? ஸோ பண்ணுறதுல தப்பில்லை. அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், நம்ம சேனல் 100 சப்ஸ்கிரைபர்ஸை ரீச் பண்ணிட்டாங்க. ஸோ உங்கள் எல்லாத்துக்கும் தான் thanks சொல்லிடணும். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.